நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சைவ இறால் தொக்கு. அதாவது நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு ப்ரான்ஸோட ஒரு கிரேவினஸ் இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த சைவ இறாலை நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். இறால் தொக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம். ஊற வச்சு எடுத்த வெள்ளை கொண்டக்கடலை ஒரு கப்பு, பொட்டுக்கடலை ஒரு கப், மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், கடலை மாவு ரெண்டு டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், பன்னீர் ஒரு ரெண்டு துண்டு, வெங்காயம் நறுக்கியது ஒன்று, தக்காளி ஒன்று, கொத்தமல்லி தழை சிறிதளவு, எண்ணெய் தேவையான அளவு. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொண்டக்கடலையை நல்லா நம்ம ஊற வச்சு எடுத்திருக்கோம். இதுக்கு நான் வெள்ளை கொண்டக்கடலை தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு இருந்தாலும் போட்டுக்கலாம். ஸோ நான் கலர் வந்து கொஞ்சம் ஒயிட்டாக வரணும் அப்படின்ற காரணத்துக்காக நான் வெள்ளை எடுத்திருக்கேன். இதை நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கொண்டக்கடலையில் பார்த்திங்கன்னா நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். ஸோ நம்ம கொண்டக்கடலையை வச்சு நம்ம காரக்குழம்பு வைக்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம தாளித்து சாப்பிடுவோம். ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம் வீட்டில். அதுக்காக நான் இதை நம்ம ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை நம்ம அரைக்க போகிறோம். நல்லா தண்ணி இல்லாமல் நம்ம இதை செய்யணும். ஏன்னா இதை வச்சு நம்ம மாவு மாதிரி பைண்ட் பண்ணி திக்காக பிணைஞ்சு எடுக்க போகிறோம். அதுக்காக தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா ட்ரையாக தான் போட்டு அரைக்கணும். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட என்ன பொருள் சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். தண்ணி இல்லாமல் இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த அளவுக்கு கொர கொரப்பாக எடுத்திருக்கோம். இது கூடவே நம்ம ஒரு பத்து கிராம் அளவுக்கு நான் பன்னீர் எடுத்திருக்கேன். பன்னீரும் வந்து உங்களுக்கு நிறைய ப்ரோட்டீன் இருக்கிறதான். இதை நல்லா உதுத்து இது கூட சேர்த்துக்கலாம். பன்னீர் வந்து டேஸ்ட்டுக்காகவும் அண்டு இது பைண்டிங் பண்ணணும், நமக்கு மாவு திக்காக வரணுன்றக்காக பன்னீர் சேர்த்துருக்கேன். நல்லா உதுத்து இதை சேர்த்துக்கலாம். இப்போ கொண்டக்கடலையும் பன்னீரும் நல்லா ஒன்று சேர்ந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி நிறைய சேர்க்கக்கூடாது, நம்ம இதை சப்பாத்தி மாவு மாதிரி பிசைய போகிறோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஃபைனலாக பொட்டுக்கடலை கொஞ்சம், பொட்டுக்கடலை நம்ம இது கூட சேர்த்து செய்யும்போது சாஃப்ட்னஸ் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கலாம். போதும், இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். கொண்டக்கடலை கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக தான் இருக்குது, நீங்கள் பயப்பட வேண்டாம். இது நம்ம மாவு பிணையும் போது சரியாக போயிடும். ஸோ நம்ம அரைச்ச இந்த பேஸ்ட்டை இதில் மாற்றியாச்சு. இப்போ இது கூடவே வந்து கடலை மாவு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது வந்து நமக்கு மாவு வந்து ஒன்று சேர்ந்து பிணையணுன்றக்காக தான். நீங்கள் எவ்வளோ தேவையோ, உங்கள் மாவு ரொம்ப தண்ணியாக இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா இது கூட சேர்ந்து பிணைஞ்சிக்கலாம். பாருங்கள், இன்னும் எனக்கு லூஸாக இருக்குது. ஸோ நான் இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். கொண்டக்கடலை எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அதை விட பாதி அளவுக்கு சேர்த்து, ஒரு பெரிய பவுலில் நம்ம ஒரு நூறு கிராம் அளவுக்கு நீங்கள் கொண்டக்கடலை எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது கிராம் கடலை மாவு எடுத்துக்கோங்க, ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே மாவுக்கு தேவையான அளவு உப்பு. நம்ம தொக்குலையும் லாஸ்ட்டில் உப்பு சேர்ப்போம். ஸோ இது வந்து இந்த மாவுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். இது நீங்கள் கொண்டக்கடலை தான் செஞ்சீங்கன்றதே தெரியாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா இந்த மாதிரி ட்ரையாக பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது. நம்ம பிணைஞ்சோன்னா இப்படி கையில் ஒட்டாமல் வரணும். அவ்வளோதாங்க, நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவு பாருங்கள் நல்லா திக்காயிடுச்சு, கையில் ஒட்டாத அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துட்டோம். இதை வச்சு எப்படி இப்போ நம்ம இறால் செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ கொஞ்சமாக கையில் எண்ணெய் போட்டுக்கோங்க, லைட்டாக சேர்த்துக்கோங்க, நிறையா போடக்கூடாது. கொஞ்சம் கையில் ஒட்டாமல் வரும் அப்படின்றதுக்காக தான். இதுலேருந்து கொஞ்சம் குவான்டிட்டி எடுத்து நல்லா இந்த மாதிரி நீளமாக திரட்டிக்கோங்க. இப்போ சின்னதாக ஒரு கத்தி எடுத்து இதில் நடுவில் அந்த இறால் ஷேப் வரணுன்றதுக்காக தான் நான் செய்கிறேன். நீங்கள் அப்படியே கூட போடலாம். ஸோ இந்த மாதிரி சின்னதாக ஒரு கோடு போட்டு இதை ஒரு பிளேட்டில் வச்சு, இறால் வெந்துச்சுன்னா உங்களுக்கு இப்படி சுருண்டு தான் இருக்கும். அதனால் நான் அப்படியே சுருட்டி விட்டேன். அவ்வளோதான். உங்களுக்கு இது நீங்கள் தொக்கில் போட்டு எடுக்கும்போது அப்படியே இறால் மாதிரியே இருக்கும். மாவு மட்டும் ரொம்ப நிறையா எடுக்காமல் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நல்லா நீளமாக இந்த மாதிரி திரட்டிக்கோங்க. ஒரே ஷேப்பில் திரட்டினீங்கன்னா தான் வேகும். நடுவில் ஒரு கோடு, அந்த ஸ்ட்ரெச்சர் அப்படியே வரணுன்றதுக்காக தான் நான் செய்கிறேன். அப்படி நீங்கள் அப்படியே கூட இதை ரவுண்ட் பண்ணி போடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லா மாவையும் நம்ம ரெடி பண்ணிப்போம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச எல்லா மாவுலையும் எறா ஷேப்பில் நம்ம ரோல் பண்ணி வச்சிட்டோம். இதை வந்து நான் வெறும் கொண்டக்கடலையே அரைச்சி உப்பு மட்டும் சேர்த்து செஞ்சு பார்த்தேன். ரொம்ப இறுக்கமாகவும் சாப்பிடும்போது ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் சாஃப்ட்னஸ்க்காகவும் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருக்குன்றதுக்காக நான் பன்னீர் சேர்த்து இப்போ செய்கிறேன். பன்னீர் சேர்க்கும்போது எந்த ரெசிபியுமே கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். கூடவே நம்ம பொட்டுக்கடலை மாவும் போட்டிருக்கோம். அதை அரைக்கும்போது அதுவும் நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். ஸோ அதனால் பன்னீரும் பொட்டுக்கடலையும் கரெக்டாக நீங்கள் சேர்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கோங்க.
முதல்ல நம்ம கொஞ்சம் ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நீங்கள் மாவு மட்டும் ரொம்ப லூஸாக இல்லாமல் டைட்டாக பிணைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒட்டவும் ஒட்டாது, இது உடஞ்சும் வராது. ஸோ இது நீங்கள் ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு தொக்கு பண்ணி எடுக்கும்போது அப்படியே எறா டேஸ்ட்டும் இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் இப்படி ஒட்டி போடுங்க, அப்போ தான் உடையாது. ஜஸ்ட்டு போட்டதுமே ஒரு ரெண்டு நிமிஷத்தில் திருப்பி விட்ருங்க. ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா தீஞ்சு போயிடும். கொஞ்சம் போடும்போது நல்லா இப்படி ப்ரெஷ் பண்ணி போட்டிங்கன்னா அது உங்களுக்கு விரியாது. உங்களுக்கு பாருங்கள், போட்டதுமே நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. ஸோ இதை அப்படியே மெதுவாக திருப்புனிங்கன்னா திரும்பிடும். ரொம்ப ஈஸியாக வரும். இதை நீங்கள் டேரெக்டாகவும் தொக்கில் போட்டு செய்யலாம். ஸோ கொஞ்சம் உடஞ்சிரும். சரியாக வெந்திருக்கா இல்லையாங்கிறது நீங்கள் புதுசாக சமையல் புதுசாக செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது வெந்ததுடைய தன்மை தெரியாது. வெந்திருக்கா இல்லையான்னு தெரியணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் நான் இதை ஒரு ரோஸ்ட் பண்ணிவிட்டு போடுறேன். ரொம்ப வேகணுன்றதும் கிடையாதுங்க. நம்ம கொண்டக்கடலையெல்லாம் ஊற வச்சு அப்படியே கூட நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதோடைய முழு சத்தும் நமக்கு கிடைக்கும். ஸோ இதில் ரொம்ப நேரம் நீங்கள் வேக வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பாருங்கள், நம்ம போட்டது ரெண்டு பக்கமும் திருப்பிட்டோம். நல்லா இந்த எண்ணெயில் வெந்துருச்சு. கொஞ்சம் நல்லா வெந்ததவாக எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா மெரூன் கலரில் வர அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் ப்ரௌனிஷாக வரணும். கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் வேகட்டும். அப்படியே விட்டிங்கன்னா பிடிச்சிக்கும். பன்னீர் சேர்த்துருக்கனால அடியில் பிடிச்சிரும். ஸோ நீங்கள் திருப்பி விட்டுட்டே இருங்க. இது ஒரு சப்பாத்தி, இட்லிக்கு, தோசைக்கு அந்த மாதிரி நீங்கள் சைடிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். தொக்கு மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். இல்லை வெறும் சாதம் வச்சு நீங்கள் சாதத்துக்கு குழம்பு இல்லாமல் பெரட்டி சாப்பிட்ற மாதிரி கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இந்த இதெல்லாம் வெந்துருச்சு. நம்ம இதை மறுபடியும் தொக்குலையும் போட்டு நம்ம பாயில் பண்ணுவோம். அதனால் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வெந்தால் போதும். ரெண்டு பக்கமும் அந்த கலர் மட்டும் சேஞ்ச் ஆனால் போதும்.
அதில் எண்ணெய் பாருங்கள், கொஞ்சம் கூட உள்ளேயும் இழுக்கலை, நல்லா ட்ரையாக தான் வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான், எல்லாத்தையுமே நம்ம தட்டில் எடுத்துக்கலாம். இப்போ இதே எண்ணெயிலேயே அப்படின்னு நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்க்க போகிறோம். இதுக்கு தாளிப்பெல்லாம் எதுவுமே நான் கொடுக்கல, டைரெக்டாக வெங்காயம் தான் போடுறோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். உங்களுக்கு தொக்கு மாதிரி வேண்டாம், கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும்னா நீங்கள் இதே வெங்காயம் தக்காளியை அரைச்சும் சேர்த்துக்கலாம். அப்படியே ட்ர வதக்காமல் பச்சையாகவே அரைச்சிட்டு இதே மெத்தடில் ஆயிலில் போட்டு நல்லா வதக்கிட்டு செஞ்சிங்கன்னா கொஞ்சம் கிரேவி மாதிரி திக்கான குழம்பு மாதிரி வரும் உங்களுக்கு. நம்ம இதை ஒரு ஸ்நாக்ஸாக, காரமான ஸ்நாக்ஸாக சாப்பிட்றோம் அப்படின்னா இந்த மாதிரி தொக்காக பண்ணிக்கோங்க. இது கொண்டக்கடலை இல்லாமல் நீங்கள் பச்சை பயிர் வச்சு கூட செய்யலாம். கலர் கொஞ்சம் க்ரீன் கலரில் வரும். நான் கொஞ்சம் ஒயிட்டாக வரணுன்றதுக்காக கொண்டக்கடலை சேர்த்துருக்கேன். இந்த பயிறு வகைகள் பொதுவாக நம்ம குழம்புல போட்டோம்னா வீட்டில் இருக்க யாருமே அவ்வளோ விரும்பி சாப்பிட்றதில்ல. அப்படியே மீறி நம்ம குழம்புல போட்டாலும் கொஞ்சமாக தான் எடுத்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டமாக நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது நிறையாவும் சாப்பிடுவாங்க, சத்தும் வந்து நமக்கு உடம்புக்கு அதிகமாக கிடைக்கும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே தக்காளி கொஞ்சம் போட்டுக்கலாம். தக்காளி கூடயே கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம், சீக்கிரம் வதங்கிரும். ஆனால் கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகி வதங்கணும் தக்காளி. இது ட்ரையாக இருக்க எங்களுக்கு இப்போ ஆயில் வேண்டாம், ஆயிலை டீப் ஃப்ரை வேண்டாம், ஆயில் சேர்த்துக்கக்கூடாது அப்படின்றவங்க இதை நீங்கள் இட்லி பாத்திரத்தில் அவிச்சு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். தண்ணிக்குள்ளே டைரெக்டாக போட்டு வேக வைக்காமல் இட்லி வேக வைக்கிற மாதிரி இட்லி பாத்திரத்தில் நம்ம தட்டு மேலே வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு, ரொம்ப வேக வச்சிங்கனாலும் ரொம்ப இறுக்கமாயிடும். அதனால் நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு இந்த மாதிரி எடுத்து ஆவியில் வேக வச்சு எடுத்து வச்சுட்டு இதே ஃபார்மேட்டில் தொக்கு பண்ணலாம். அது உங்களுக்கு ஆயில் இல்லாமல் கம் ஆயில் கம்மியாக செய்கிற மாதிரி இருக்கும். டீப் ஃப்ரை பண்ணாமல். டீப் ஃப்ரை பண்ணுற ஒரு சில ரெசிபி சாப்பிட மாட்டீங்க. ஸோ அதனால் நான் பாயில் பண்ணி எடுத்துக்க சொல்கிறேன். அதுவும் டேஸ்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நல்லா தக்காளியை இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம உப்பு போட்டிருக்கனால சீக்கிரம் வதங்கிரும். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் மேஷ் பண்ணாதான் அந்த கிரேவி மாதிரி நமக்கு கிடைக்கும்.
இப்போ இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். இதையும் தக்காளி வெங்காயத்தோட நல்லா வதக்க விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், நம்ம மிளகுத்தூளும் போடுறோம், அதனால் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவு, கரம் மசாலா ஃப்ளேவருக்கு தான், உங்களுக்கு கரம் மசாலா ஸ்மெல்லு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு நம்ம போட்டுட்டோம் ஏற்கனவே, தக்காளி வதங்கும் போதே உப்பு சேர்த்துட்டோம். இந்த மசாலா எல்லாமே நல்லா வதங்கட்டும். நீங்கள் இதை வெங்காயம் தக்காளியை நல்லா அரைச்சி சேர்த்திங்கன்னா நல்லா கிரேவி மாதிரி வரும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா மசாலா எல்லாமே எண்ணெயில் வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே நம்ம பொரித்து எடுத்து வச்சுருக்க இந்த இறால்லாம் போட்டுக்கலாம். இதில் நமக்கு இந்த மாவு பிணையும் போதே வேறு இறாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் ரெண்டு தடவை உப்பு போடுறோம், பார்த்து உப்பு மட்டும் கேர்ஃபுல்லாக போட்டுக்கோங்க. இது ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். ஏன்னா இதில் தே நம்ம போட்டிருக்க இந்த மசாலா ஐட்டம் எல்லாமே அந்த இறாக்குள்ளே இறங்கணும். இது நல்லா ஒரு மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் வேக வச்சுருவோம், அப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம போட்டிருந்த இந்த இறா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அதுக்கு தேவையான அந்த மசாலா எல்லாமே உள்ளே அப்சர்வ் ஆகிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா பிச்சு கொத்தமல்லி, அப்படி இல்லைன்னா வெங்காயத்தாள் அந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஈவினிங்கில் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா ரொம்ப ஈவினிங் வரும்போது ரொம்ப டயர்டாக வருவாங்க. வந்தோன்னே ஒரு ப்ரோட்டீன் நம்ம டிஷ் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப எனர்ஜியாகவும் இருக்கும். சட்டுன்னு ரெடியும் பண்ணிடலாம். பெரிய ப்ராசஸ்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ நம்மளுடைய சைவ இறால் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது இப்போ பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நல்லா நம்ம ஊற்றின எண்ணெயும் அப்சர்வ் ஆகிடுச்சு. மசாலா எல்லாமே பாருங்கள் அந்த இறாக்குள்ளே இழுத்துடுச்சு. ஒரு ட்ரையான ஸ்நாக்ஸ் மாதிரி ரெடி ஆகிடுச்சு நமக்கு. இப்போ இதை பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம இந்த இறால் தொக்கு வந்து ரொம்ப ஸ்பைசஸாக ரெடி பண்ணியிருக்கோம். எங்களுக்கு காரம் பிடிக்கலை அப்படிங்கிறவங்க ஒரு ஸ்வீட் கட்லெட் மாதிரி ரெடி பண்ணலாம். நம்ம இப்போ அரைக்க போட்ட பொருட்கள் எல்லாமே அதே பொருளை போட்டுட்டு அது கூட கொஞ்சமாக தேங்காய் மட்டும் சேர்த்து நல்லா இதே மாதிரி ட்ரையாக அரைச்சி எடுத்து மாவை பிசைஞ்சு வச்சுக்கிட்டு நாட்டு சர்க்கரையோ அப்படி இல்லைன்னா ஒயிட் சுகர் ஏதாவது ஒரு ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அதை ஒரு கப் அளவுக்கு கடாயில் போட்டு கால் கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது நம்ம சுகர் சிரப் எடுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி திக்கான ஒரு சுகர் சிரப் எடுத்து இந்த கட்லெட்டை நல்லா நம்ம கையிலேயே தட்டி சுகர் சிரப்லேயே போட்டு ஒரு டென் மினிட்ஸ் அளவுக்கு ரெண்டு பக்கமும் மெதுவாக நீங்கள் பெரட்டி வேக வச்சு எடுத்திங்கன்னா ஒரு ஸ்வீட் கட்லெட் ரெடி ஆகிடும். ஸோ உங்களுக்கு காரம் பிடிக்கல அப்படிங்கிறவங்க நம்ம இப்போ அரைக்க போட்ட பொருட்கள் எல்லாமே அதே பொருள் போட்டு எக்ஸ்ட்ரா தேங்காய் மட்டும் போட போகிறோம். தேங்காவும் ஒரு ரெண்டு ஏலக்காய் போட்டு அரைச்சி ஸ்வீட் கட்லெட்டாக நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்வீட் பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் ரொம்ப நீங்கள் ஆரோக்கியமாக கொடுத்த ஒரு ஃபீலும் இருக்கும். சைவ இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.